இந்திய நிலப்பரப்பு எத்தனையோ இனக்குழுக்கள் சேர்ந்து வாழற ஒரு இடம். இந்த இனக்குழுக்கள் ஒவ்வொன்றுக்கும் வேற வேற நம்பிக்கைகள், வேற வேற மொழிகள், வேற வேற தொழில்கள் இருக்கு. இந்த மாதிரி பல விதமான இனக்குழுக்கள் பத்தியும் அவங்க அழக பத்தியும் தெரிஞ்சுக்காம எனக்கு இந்தியா பத்தி நல்லா தெரியும் அப்படின்னு என்னால சொல்ல முடியாது. இந்தியாவோட பல இனக்குழுக்கள் நகரங்களுக்கு இடம்பெயர்ந்து அவங்க கலாச்சாரங்களை தொடர்ந்து கைப்பிடிக்கவும் முடியாம, நகரத்தோட கலாச்சாரத்துக்கு ஏத்த மாதிரி உடனே மாறவும் முடியாம அவங்க அடையாளத்தை இழந்துட்டு வாழறாங்க. ஆனா இன்னும் அவங்களோட தனிச்ச அடையாளங்களோட அவங்க இடங்கள்ல வாழற இனக்குழுக்கள் இருக்காங்க. இந்த மாதிரி அவங்களோட அடையாளத்தை இன்னும் தக்க வச்சிருக்கிற ஒரு அழகான இனக்குழு நீலகிரியில இருக்கிற தோடர்கள். தோடர்கள் மேய்ச்சல் தொழிலை நம்பி வாழறவங்க. எருமை வளர்க்கறது தான் அவங்களோட பிரதானமான தொழில். இப்போ கொஞ்சம் கொஞ்சமா விவசாயத்திலையும் மற்ற தொழில்களையும் ஈடுபட்டு வர்றாங்க. தோடர்கள் எண்ணிக்கை ரெண்டாயிரத்தி பதினோருல எழுநூத்தி ஐம்பத்தி ஏழு ஆண்கள், எட்நூத்தி மூணு பெண்கள், மொத்தம் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபது பேர். மந்துன்னு சொல்லப்படுற குடியிருப்புகள்ல தான் இவங்க வசிக்கிறாங்க. ஒவ்வொரு மந்துலயும் அரை பீப்பா வடி உள்ள வீடுகளும், அவங்க தெய்வத்தோட கோயிலும், கால்நடைக்கான கொட்டில் கொஞ்சம், அப்புறம் அவங்களோட எருமைகளுக்காக புல்வெளிகள் இருக்கும். இவங்களோட வீடெல்லாம் ரொம்ப குறுகி உயரம் குறைவான கதவுகளோட தான் இருக்கும். தோடர்களோட முதல் தெய்வம் பித்தி. இந்த தெய்வம் அந்தோக்கு பக்கத்துல பிறந்த தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்தோ அப்படிங்கிறது நீலகிரி பக்கத்துல ஏதாவது ஒரு இடத்தோட பேரா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த பித்தி தெய்வத்தோட கோயில் இருக்கிற குகை தான் அவங்க வீட்டோட அமைப்புக்கான முன்னுதாரணமா இருந்திருக்கணும். பித்தியோட மகன் பேரு ஆண். இவர் தான் முதல்ல எருமைகளையும் அதுக்கப்புறம் தோடர்களையும் படைச்சதா நம்பப்படுது. தோடர்களோட மரபுல எருமைகள் வெறும் மிருகங்கள் கிடையாது, அவங்க மனிதர்கள் அளவுக்கு அறிவுள்ள விலங்குகளா கருதப்படுது. எருமைகளை அவங்களோட கடவுளாவே தோடர்கள் நம்புறாங்க. இளைஞர்கள் மூத்தவர்களை பார்த்தா முட்டி போட்டு வணங்குறதும், மூத்தவர்கள் அவங்களோட பாதத்தை எடுத்து இளைஞர்களோட நெத்தியில வச்சு பத்துக்கு பத்துக்குன்னு வாழ்த்துறதும் தோடர்கள் கிட்ட இன்னி வரைக்கும் நடைமுறையில இருக்கிற ஒரு வழக்கம். தோடர்கள் நல்லா வாட்ட சாட்டமான உடல்வாகு கொண்டவங்க. இவங்களோட வெளுப்பான நிறம் இவங்கள தமிழ்காரங்க கிட்ட இருந்து வேறுபடுத்தி காட்டுது. இவங்கள நிறைய பேரு நடு வகுடு எடுத்துதான் தலைவாரிப்பாங்களாம். இந்த ஆண்களோட உடம்புல ரோமம் நிறைய இருக்கும். எல்லா ஆண்களோட வலது தோள்லயும் புனித தீத்தொடியோட போடப்பட்ட ஒரு தீ சூட்டோட தழும்பு இருக்கும். இந்த தழும்பு பால் கறக்கும் போது ஏற்படுற கலப்பை போக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இது மட்டும் இல்லாம இவங்களோட எம்ப்ராய்டரி செஞ்சு போத்திக்கிற உடைகளும் இவங்களை தனிச்சு காட்டும். புத்குலின்னு சொல்ற வெள்ளை துணியை தான் இவங்க உடம்புல போத்திப்பாங்க. அந்த துணியில சிவப்பு இல்ல கருப்பு கோடு மாதிரி போட்டிருக்கும். இவங்க சாப்பாடு மரக்கறி உணவும் பால் பொருட்களும் மட்டும்தான்.
பெண்களுக்கு பூ படிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு பச்சை குத்தி விடுவாங்க. இவங்கள யாராவது இறந்து போனா அந்த உடலை எரிக்கிற வழக்கம் இருக்கு. இந்து மதத்தோட சாயலும் கிறிஸ்துவ மதத்தோட சாயலும் இவங்க குழுல இருக்கு அப்படிங்கிறது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். தோடருங்கிற பேரு எங்கேருந்து வந்தது? நீலகிரி மலை மேல வசிக்கிற மக்கள் குழு ஒண்ணு இருக்கு அப்படின்னு பரவலா தெரிய வந்ததுக்கு அப்புறம் கன்னடத்துல இந்த மக்களை தொடவான்னு சொன்னாங்க. கன்னடத்துல தொடவா அப்படின்னா மேல வசிக்கிறவங்க அப்படின்னு அர்த்தம். அதே சமயத்துல தொரவன் தோரன்னு கால்நடை மேய்க்கிறவங்களுக்கு தமிழ்ல சொல்லுவாங்க. இங்க இருந்து இந்த பேர் வந்திருக்கலாம். இந்த தோடர்கள் அவங்கள கடவுள் நீலகிரியில படைச்சதாவும் நீலகிரியோட பூர்வ குடிங்க இவங்க தான் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க பெரும்பாலும் நீலகிரியோட மேற்கு பகுதியில குடியிருக்கிறதுனால இந்த மக்கள் மேற்கு பக்கத்துல இருந்து வந்து நீலகிரியில குடியேறி இருக்கலாம் அப்படின்னு அறிஞர்கள் கருதுறாங்க. என்ன மொழி பேசுவாங்க? இவங்க பேசுற மொழி Tamil மாதிரி இருந்தாலும் சில உச்சரிப்பெல்லாம் நாம இப்ப பேசுற தமிழ்ல இருந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கும். இவங்களோட மொழி தமிழ்ல இருந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாலேயே பிரிஞ்ச ஒரு கிளை அப்படின்னு மொழியியல் வல்லுநர்கள் சொல்றாங்க. தெலுங்கு கன்னடத்துக்கு அப்புறம் மலையாளத்துக்கு முன்னாடி தோன்றின மொழி இந்த தோடர்களோட மொழி. தோடர்கள் இடையில இருக்கிற சடங்குகள் ரொம்ப சுவாரஸ்யமானது. அவங்களோட கல்யாண சடங்குகள்ல மணமகன் பெண் வீட்டார் முன்னாடி ஒரு பெரிய பாறாங்கல்ல தூக்குறது ஒரு சம்பிரதாயம். கல்யாணம் நடக்கிற நாள்ல அவங்க பொதுவா கூடுற ஒரு இடத்துக்கு எல்லாம் வருவாங்க. அந்த இடம் அநேகமா ஒரு மரமா இருக்கும். இந்த மரத்துல விளக்கு வைக்கிறதுக்காக ஒரு பொந்து இருக்கும். இந்த பொந்துக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தோடர்கள்ல தார்த்தாழடி, தேவேலியோன்னு ரெண்டு குழுக்கள் அவங்க இனத்துக்குள்ளேயே திருமணம் செஞ்சுப்பாங்க. பேகி, பெக்கன், குட்டன், கென்னா, தோடின்னு சொல்ற குழுக்கள் இவங்க இனத்துக்கு வெளியிலயும் திருமணம் செஞ்சுப்பாங்க. குழந்தை திருமணம் பரவலா இந்த குழுக்கள்ல இருந்தாலும் பெண்கள் பூப்படைஞ்சதுக்கு அப்புறம் தான் மன வாழ்க்கைய தொடங்குவாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் பெண்கள் அவங்களோட கணவரோட பேரை இடது கையில பச்சை குத்திப்பாங்க. கர்ப்பமான பெண்களுக்கு வில்லும் அம்பும் அப்படின்னு ஒரு சடங்கு நடத்தி அதுல அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு ஒரு வில்லையும் அம்பையும் கொடுத்து ஒரு வீரமான மகனை பெத்துத்தா அப்படின்னு வாழ்த்துவாங்க. ஒரு தம்பதி எவ்வளவு அன்பா இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு குழந்தை இல்லைன்னா அந்த கல்யாணத்தை பிரிச்சு அந்த பொண்ணுக்கு வேற ஒரு கல்யாணம் செஞ்சு வைப்பாங்க. ஒரு பொண்ணு பல ஆண்களை திருமணம் செஞ்சுக்கிற வழக்கம் இந்த குழுல இருந்திருக்கு. ஒரு வீட்டுக்கு கல்யாணம் ஆகி வர பொண்ணு அந்த வீட்டு சகோதரர்களோட மனைவி ஆகிற வழக்கமும் இருந்திருக்கு. இப்போ இந்த வழக்கம் அவ்வளவா இல்லைங்கிறது உண்மை. இந்த நவீன யுகத்துல நம்ம பழக்க வழக்கங்கள் எவ்வளவோ மாறிக்கிட்டே வந்தாலும் தோடர்கள் இன்னும் அவங்களோட அடையாளத்தை தக்க வச்சுக்க போராடிக்கிட்டே இருக்காங்க.